தனி ஒருவனாய் இருப்பவன் மனிதன். மனைவி பிள்ளைகள் இருக்க அது குடும்பம். பிள்ளைகளின் பிள்ளைகள் சந்ததி, சந்ததியின் சந்ததி வம்சம், வம்சங்களின் வம்சம் கோத்திரம், கோத்திரம் கோத்திரமாய் இணைந்து வாழ்வது தேசம். நாம் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு என் சுதந்திர தின வாழ்த்துக்கள். தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்த இந்த நல்ல நாளிலே நாம் அறிய வேண்டிய இன்னும் ஒன்று இருக்கிறது. அதுதான் தனி மனித சுதந்திரம் மற்றும் ஆன்மீக சுதந்திரம். சிலர் பொன்னிலும் சிலர் பொருளிலும் மற்றும் பல விதங்களிலும் அடிமைப்பட்டிருக்கிறோம். பாவம் நம்மை தேவனிடமிருந்து பிரிக்கிறது. நாம் முன்னேறக்கூடாமல் அடிமைத்தனம் நம்மை பின்னுக்கு இழுக்கிறது. அனுதினமும் பாவத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் தோற்று போகும்போதெல்லாம் சத்துரு நம்மை பார்த்து கேலி செய்து சிரிப்பதுண்டு. ஆனாலும் கவலை வேண்டாம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஏனென்றால் இயேசு மனிதனாய் வந்து வாழ்க்கையின் எல்லா சோதனைகளையும் வென்று ஜெயம் எடுத்து விட்டார். மரணமும் அவரை அடிமைப்படுத்த முடியவில்லை. நம் எல்லாருடைய பாவங்களையும் சிலுவிலே சுமந்து தீர்த்து விட்டார். பாவத்தை ஜெயித்து விட்டார். ஆகையால் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அவரை பின்பற்றும் போது இருள் விலகும், ஒளி கிடைக்கும், சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியும். முழுவதும் சுதந்திரமடைந்து பரலோக பிரஜைகளாய் அவர் கரத்தின் சாட்சிகளாய் இருக்க முடியும். God bless you.